எனது அன்பு நேயர்களே வணக்கம். பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். குரோதி வருஷத்திய ஆனி மாதம் மூன்றாம் தேதி துவங்கி பத்து வரை ஆங்கிலத்திலே, ஜூன் மாதம் பதினேழாம் தேதி துவங்கி ஜூன் இருபத்தி மூன்று வரை திதி நட்சத்திரங்கள் தரக்கூடிய பலன்களை உங்களுடைய ராசிக்கு மிகவும் விவரமான ஒரு முறையிலே ஒரு அனலைசிஸ் ஆய்ந்து உங்களுக்கு கூடியவரை பல தகவல்களோடு தருகின்றேன். முழுமையாக இருக்கும், முழுமையாக கேளுங்கள். இந்த பதிவில் உங்களுக்கு எனது அன்பு மகர ராசி நேயர்களே, ஜூன் மாதத்திலே மூன்றாம் வாரத்தில் காலெடுத்து வைத்திருக்கக்கூடிய நேரத்தில் கிரகங்கள் தரக்கூடிய திதி மற்றும் நட்சத்திரங்கள் தரக்கூடிய விசேஷங்கள், விவரங்கள், அதன் மூலமாக பலன் எப்படி பெறுவது என்பதை பற்றிய பதிவு இது. மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் நிலையில சனி பகவான் இருக்கிறார். அந்த இரண்டாம் நிலையில இருக்கக்கூடிய சனி பகவான் மிக விரைவிலேயே வக்ரகதி பெறக்கூடிய அமைப்பு. சந்திரன் இந்த வாரம் முழுக்க மூன்று நிலைகளிலிருந்து பயணப்படுவார். துலாம், விருச்சிகம், தனுசு என்று பயணப்படுவார். அற்புத அருளையும் மிகப்பெரிய அனுகூலத்தையும் தரக்கூடியதாகத்தான் இருக்கிறது. பொதுவாக ஏழை சனியினுடைய பாதச்சனியிலே பிடியில் இருந்தாலும் கூட இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு செவ்வாயின் மூலமாக சில சிறப்புகளை பெற்றே தரும். குருமங்கள யோகம், சந்திரமங்கல யோகம் என்று ஏதேனும் ஒரு திடீர் ராஜயோகத்தை தரக்கூடிய அற்புதம் இருக்கத்தான் செய்கிறது. ஒருவர் கூட பதிவிலே கேட்டிருந்தார், எத்தனை திடீர் ராஜயோகம், எத்தனை விபரீத ராஜயோகம் என்று. இந்த ஜோதிடத்தை பொறுத்தவரை கிரகம் நட்சத்திரங்கள் மாறக்கூடிய நிலைகளிலே ஒருவருக்கு ஒரு நாளிலே திடீரென்று மிகப்பெரிய யோகம் வரலாம். ஒரு வாரத்திலே ஒரு ராசிக்கு ஒரு நட்சத்திரத்திற்கு ஒரு யோகம் வரலாம். அஷ்டமாதிபதி, சப்தமாதிபதி, அது மட்டுமல்ல பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி, இங்கு இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுடைய இணைவை இணைவை பொறுத்து, அவை சேரக்கூடியதை பொறுத்து இந்த யோகங்கள் அமையும். அவை சிறப்பை தந்துவிடும். அப்படி ஒரு திடீர் ராஜயோகம் சூரியன் அஷ்டமாதிபதி ஆறாம் இடத்துல இருப்பதன் காரணமாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய விபரீத ராஜயோகம். யாருக்கு ஏதோ பண்ண வேண்டும் அல்லது யாருக்கு ஏதோ செல்ல வேண்டும் என்று இருப்பது கூட அது உங்களுக்கு பதக்கமாக வந்துவிடும். ஒரு போட்டி என்றாலும் கூட முதலிடம் வருவான் அவன்தான் என்று நினைத்து நீங்கள் அந்த போட்டியிலே ஓடுவீர்கள். ஆனால் அவனுக்கு காலிலே சுளுக்கோ இல்லை என்றால் திடீரென்று ஏற்படக்கூடிய உடல் கோளாறோ, அதனால் அவன் பின்தங்கி நீங்கள் முன் வந்து விடக்கூடிய இயற்கை தரக்கூடிய எளிய வெற்றி, அது போன்ற அமைப்பு. அதனால்தான் இதை திடீர் ராஜயோகம், விபரீத ராஜயோகம் என்று வரக்கூடிய சமயங்களிலே போடக்கூடிய அமைப்பு. எனது அன்பு மகர ராசியார் நேயர்களே, உங்களுக்கு தொடர்ந்து இப்போது வெற்றிக்கான வாய்ப்புகளை நோக்கி நீங்கள் முயற்சி செய்து உழைத்து அந்த வெற்றியை பெற வேண்டிய காலமாக இருக்கிறது. இருந்தாலும் கூட வீடு, இல்லறம், இல்லறம் சார்ந்த விஷயத்திலே உங்களுக்கு ஏதேனும் அழுத்தங்கள், இதை செய்தாக வேண்டும் என்ற அழுத்தம் இப்போது கூடுதலாக இருக்கக்கூடிய வாரமாக இருக்கும். உங்களுடைய உடல் நலத்திலே சற்று கூடுதல் கவனம் என்பது நிச்சயமாக தேவை. இல்லை என்றால் ரத்தம் சார்ந்த விஷயம் அல்லது அந்த பிளட் பிரஷர், ரத்தம் சார்ந்த விஷயம் என்றால் பிளட் பிரஷர் கூட அந்த மாறுபாடு என்பது ஏதேனும் ஒரு மருத்துவம் பார்க்கக்கூடிய அல்லது சிறு சிறு மாத்திரைகள் வாங்கி போட்டுக் கொள்ளக்கூடிய, மருத்துவரை பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரை புதிய திட்டங்கள் உங்களுக்கு வரும், புதிய ஒப்பந்தங்கள் வரும். அதன் மூலமாக வெற்றிக்கான வாய்ப்பு என்பது மகர ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக காத்திருக்கிறது. தொழில், உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழிலானாலும் அதில் ஒரு வெற்றியை தரக்கூடிய அற்புதமான மாதமாக இருக்குது. ராசியிலே குருவினுடைய பார்வை எப்போதும் போல் இருப்பதன் காரணமாக இந்த குரு பார்வை உங்களுக்கு நல்ல விஷயங்களை நோக்கி உங்களை நகர்த்தி செல்லக்கூடிய அற்புதம் என்பது இருக்கிறது. பதினேழு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் மூன்றாம் நாள். இந்த நாள் என்பது ஏகாதசி. இந்த நாள் மாலையிலே சந்திரனை பார்த்து வேண்டுவது, அதன் பின்பு விநாயகர் வழிபாடு என்பது உங்களுக்கு மனக்குழப்பங்களை தீர்க்கும். மாணவர்களாக இருக்கும் பட்சத்திலே நீங்கள் மிகப்பெரிய தெளிவை பெறுவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலை தரும். இது ஏகாதசி சுப முகூர்த்த நாள். ஏதேனும் ஒரு விஷயத்தை நீங்கள் துவங்க வேண்டும் என்று நினைத்தால் சற்று அந்த விஷயத்தை யோசித்து துவங்குவதற்கு சிறப்பானதாகவே அமையக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்ல, என நண்பு நேயர்களே, சில ராசிக்காரர்களிடம் ஒருவேளை அவர்கள் உங்களுடைய இல்லத்திலே உங்களுடைய குழந்தைகளாகவோ வாழ்க்கை துணையாகவோ தாய் தந்தையாகவோ இருந்தால் அவர்களிடம் சில நேரங்களிலே மாறுபாடு கொள்ளக்கூடிய நிலை என்பது ஏற்படும். அந்த ராசிக்காரர்கள் யார் என்றால் ரிஷபம், மீனம், கும்பம், ரிஷபம், மேஷம். இந்த ராசிக்காரர்களிடம் சற்று தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு இந்த வாரத்தில் சிறப்பாக அமையக்கூடியதாக இருக்கும். திங்கள் மாலை வேளையிலே, திங்கட்கிழமை மாலை வேளையிலே பதினேழாம் தேதி விஷ்ணு பெருமாள் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு உங்களுடைய வளர்ச்சிக்கான பல விஷயங்களை உங்களுக்கு தரும். இந்த நாளிலே அறுபது நாழிகையும் ஏகாதசியாக அமைகிறது. சித்திரை நட்சத்திரமும் இருக்கிறது. பிரபல அரிஷ்ட யோகம் என்று போட்டிருக்கும். ஆகையினால் இந்த நாளிலே தெய்வ வழிபாட்டின் மூலமாக சிறப்புகளை பெறுவதற்கு உகந்ததாக அமைவது. அதனால் நீங்கள் இந்த நாளிலே வழிபாடு, நரசிம்மர் வழிபாடை தவறாமல் செய்வது பாவம் போக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும்.
பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் நான்காம் நாள், ஆனி நான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை. இது சுவாதி நட்சத்திரம் மற்றும் விசாக நட்சத்திரம் கொண்டது. விசாகன் என்றாலே சிறப்பை தரக்கூடியது. முருகனுக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. விசாக நட்சத்திரம் வேறு. இந்த நாளிலும் கூட காலையில ஏகாதசி என்பது இருக்கும். செவ்வாய்க்கிழமையும் நரசிம்ம வழிபாடு. இந்த நாளுக்கு பீம ஏகாதசி என்று பெயர். ஏனென்றால் அந்த பீமன் இந்த நாளிலே விஷ்ணுவை நோக்கி தவமிருந்து தேவையான வரங்களை பெற்றதனால் அதற்காக இந்த பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நிர்ஜல ஏகாதசி, தண்ணீர் கூட அருந்தாமல் இந்த ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் வெற்றிக்கான வாய்ப்பை பெறுவார்கள். அதனால் இது மிக பல சிறப்புகளை கொண்டதாக இருக்கும். இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் ஆறாம் நாள் அன்று அனுஷ நட்சத்திரம் வருகிறது. ஆனால் பத்தொன்பது ஆறு மாலை வேளையில ஒரு முக்கியமான நேரம். அந்த நேரத்திற்கு பேர் மைத்திர முகூர்த்தம். மாலை நாலு மணி, சற்றேறக்குறைய நாலு மணி, அதாவது பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணி முதல் நாலு மணி முதல் ஆறு இருபத்தி ஒன்று பி எம் வரை திருக்கணிதத்தின் அடிப்படையில மைத்திர முகூர்த்தம். அந்த நேரத்திலே கடன் அடைப்பதற்கான நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிச்சயமாக கைமேல் பலன் தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். புதன்கிழமை அனுஷ நட்சத்திரம் என்பது மாலை ஆறு இருபத்தி ஐந்து வரை இருக்கும். இன்றைய நாளிலே அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக அமைந்துவிடும். இந்த நாளிலே உலக அகதிகள் தினம் என்று அகதிகள் தினம் என்று உலகம் கொண்டாடுகிறது. அகதிகள் இல்லாமல் இருப்பது உலகத்திலே சுபிட்சத்தை ஏற்படுத்தும். ஆனால் எல்லா நாட்டிலும் இப்போது அகதிகள் இருக்கக்கூடிய நிலை என்பது சற்று கவலைக்குரியது. ஆகையினாலே அவர்களை நினைத்தும் கூட அகதிகள் இல்லாமல் இருப்பதற்கு வேண்டுதலை நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு புண்ணிய பலன் என்பது வருவதற்கான வாய்ப்பை கிரகநிலைகள் நிச்சயமாக தரும். இருபது ஆறு அன்று அனுஷம் கேட்டை என்று சொன்னேன். அந்த நாள் கரிநாளாக அமைகிறது. அதனால் அந்த நாள் கரிநாள் என்றாலும் கூட அதிகாலை ஏழு மணி ஐந்து நிமிடம் வரை தான் கரிநாள். அதன் பின்பு உங்களுக்கு தேவையான அன்றாட சுபகாரியங்களை செய்வதிலே தடை ஏதும் இல்லை. நரசிம்மர் விரதம் மாத நரசிம்மர் சதுர்த்தியாக அந்த நாள் அமைகிறது. நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தந்த அல்லது தொகுத்து தந்த நாத முனிகள் அவதாரம் செய்த தினமாக இந்த ஆனி ஆறு இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமைகிறது. இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் ஏழாம் நாள் கேட்டை நட்சத்திரம் மாலை ஆறு ஐம்பத்தி எட்டு வரை இருக்கும். அதன் பின்பு மூலம் ஆரம்பிக்கும், மூலம் நட்சத்திரம் ஆரம்பிக்கும். பரணி நட்சத்திரத்திற்கும் கிருத்திகை நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். பரணி நட்சத்திரம் ஆறு ஐம்பத்தி எட்டு பி எம் வரை. ஏன் சொல்கிறேன் என்றால், பரணி நட்சத்திரத்துக்காரர்களோடு பழகும் போது அவர்களுடைய மனநிலை சற்று மாறுதலாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அவர்களோடு சற்று கவனத்தோடு பழக வேண்டும், வேறு ஒன்றுமில்லை. மிகப்பெரிய மாற்றம் எல்லாம் நிகழ்ந்து விடாது. தேவையற்ற வாக்குவாதங்களை பரணி மற்றும் சித்திர கிருத்திகை நட்சத்திரத்துக்காரர்களோடு இந்த நாளிலே தவிர்ப்பது நல்லது. அன்று பௌர்ணமி என்பது அதிகாலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி துவங்கி மறுநாள் ஏழு பத்தொன்பது வரை இருக்கிறது. ஆகையினால் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பௌர்ணமியாக அமைகிறது. அன்றைய நாள் மாலை வேளையிலே பூஜைகள், சத்தியவாணி பூஜை, வட சாவித்திரி விரதம் என்று போட்டிருக்கும் கௌரி பூஜை, அம்மனை வேண்டுவது, சத்தியநாராயண பூஜை செய்வது, இவையெல்லாம் சிறப்பு. அன்றைய நாளிலே மாலை வேளையிலே மிகப்பெரிய அபிஷேகம் என்று சொல்லக்கூடிய ஜேஷ்டாபிஷேகத்தை செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த ஜேஷ்டாபிஷேகம் என்பது ஏதேனும் கோயில்களுக்கு நீங்கள் நேர்த்தி கடனாக அபிஷேகம் செய்கிறேன் என்று வேண்டியிருந்தால் இந்த நாளை தேர்ந்தெடுத்து, அதாவது இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி ஏழை தேர்ந்தெடுத்து அபிஷேகம் செய்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த நாள் இன்டர்நேஷனல் யோகா டே என்று நாம் டிவியிலே பார்த்தால் கையை காலை இப்படி முறுக்கி அப்படி முறுக்கி இப்படியெல்லாம் செய்யும் போது உடல் நலம் தேரும் என்று சொல்வார்கள். நீங்கள் உங்களுடைய உரிய பயிற்சியாளரிடம் கேட்டு யோகா செய்து பாருங்கள். டிவியை பார்த்து வளைந்து நெளிந்து அதன் பின்பு மருத்துவரிடம் செல்லக்கூடிய சூழ்நிலைக்கு ஆளாக்கி கொள்ளக்கூடாது. இந்த நாள் எதற்கு சொல்லப்படுகிறது என்றால் யோகா தியானம் என்று நான் அடிக்கடி சொல்வேன். அதை முறையாக பயிற்சி செய்யுங்கள். எளிய பயிற்சி தான் அது. எனது அன்பு மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய வாரம் இருந்தாலும் கூட பதறாத காரியம் சிதறாது என்பார்கள். காய்ந்த மாடு கம்பிலே பூந்தது போல் என்று சொல்வார்கள். அதுபோன்று எதிலும் சென்று திடீரென்று அவசரமாக சிக்கிக் கொள்ளாமல் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளிலே பிற்காலத்திலே தன லாபம் இருக்குமா என்று அலசி ஆராய்ந்து உங்களுடைய எக்ஸ்பெக்டட் பெனிஃபிட்ஸ், எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் அதில் இருக்கிறதா என்று பார்த்து எடுத்துக்கொள்ள வேண்டும் அல்லது ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏதேனும் உங்களுடைய உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வருகிறது, அவர்கள் அழைக்கிறார்கள் என்றால் அதில் கூட இந்த வாரத்தில் ஏதேனும் சதிவலை பின்னப்பட்டிருக்கலாம். உங்கள் மூலமாக ஒரு உதவியை பெறுவதற்கோ அல்லது உங்களை வைத்து பகடைக்காயாக ஒரு விளையாட்டை விளையாடுவதற்கோ கூட ஒரு சூழ்நிலைகளை அமைத்து தரலாம். அப்படி ஏதேனும் இருக்கிறதா என்று பார்த்து உறவினர்கள் வந்தாலும் அல்லது உங்களை அழைத்தாலும் அந்த நிகழ்வுகளை எடை போட்டு பார்த்து பொறுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள்.
உங்களுடைய வீடு மற்றும் வேலை செய்யக்கூடிய இடத்திற்கு திடீரென்று புதிதாக வரக்கூடிய நபர்கள் மூலமாக ஆதாயங்களும் இருக்கும், அவர்கள் மூலமாக சில சிக்கல்களும் வந்துவிடும். அதனால் சிக்கல் வந்தால் அதை உதறி தள்ளிவிட்டு ஆதாயம் வந்தால் அது தேவையா என்று பார்த்து ஏற்பது சிறப்பு. உணவு பழக்க வழக்கங்களிலே மிக மிக கவனத்தோடு இருக்க வேண்டிய வாரங்களில் இந்த வாரம் ஒன்று. வாயை கட்டவில்லை என்றால் மருத்துவரிடம் சென்று காசை கட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு விடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆனால் ஆறாம் இடத்திலே அற்புதமாய் அமைந்திருக்கக்கூடிய அந்த சூரியன் சுக்கிரன் புதன் இணைவு மிகப்பெரிய மகாலட்சுமி யோகம் என்று தான் சொல்ல வேண்டும். நேர்மையின்பாலும் நீதியின்பாலும் அடுத்தவர்களுடைய நலன் இருக்கட்டும், நாமும் உயர வேண்டும், நம்முடைய உயரமும் வேண்டும் என்று நினைத்து செயல்படக்கூடிய மகர ராசி என்பர்களே, அஷ்டமாதிபதி ஆறாம் இடத்திலே இருப்பது, அதுவும் சுக்கிரன் புதனோடு புதன் ஆட்சி பெற்றிருப்பது, நினைத்த கடன் கிடைக்கும், நினைத்த செல்வம் கிடைக்கும், நினைத்த விஷயம் செய்யலாம், திடீர் பண வரவு என்பது இருக்கும். பல நீண்ட நெடிய நாட்களாக விற்காமல் இருந்த ஒரு சொத்தை விற்க முயற்சி, நிலம் வீடு மண் சார்ந்த விஷயங்களிலே விற்க முடியாது என்று நினைத்தது விற்று பணமாக்கக்கூடிய அற்புதமாக இருக்கும். அதன் மூலமாக தொழிலை கட்டமைக்கக்கூடிய அற்புத லாபம் என்பது இருக்கும். செவ்வாயினுடைய நேரடி பார்வையிலே ஏழாம் பார்வையிலே பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் வார துவக்கத்தில், அதன் பின்பு சந்திரன் விருச்சிக ராசிக்கு வரும்போது கூட அந்த இடத்துல நீச்சம் பெற்றாலும் கூட செவ்வாயினுடைய பார்வை இப்போது கவனமாக இருக்க வேண்டும். அதாவது எந்த நாட்களிலே என்றால் மத்திய வாக்கிலே பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று ஆகிய ஜூன் மாத தேதிகளிலே பெண்கள் சார்ந்த விஷயத்திலே ஏதேனும் ஆதாயம் வரும் என்று பல்லை காட்டி சென்றால் அந்த பல் பாழாக போகக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும். ஆகையினால் சார்ந்த பெண்கள் என்று சொல்வது நான் என்றால் ஆண் பெண் இருபாலருக்குமே தான் சொல்கின்றேன், தேவையற்ற விஷயங்களிலே ஈடுபடாதீர்கள். சந்திரன் நீச்ச நிலையை பெறும்போது செவ்வாயினுடைய ஆற்றலை பெறுகிறார். மனம் என்பது வேறு வழியிலே செல்லலாம் என்று இருக்கும். டீ கடை இருக்கும், டீ போய் குடிக்கலாம் என்று பார்ப்பதற்கு பதிலாக எதிர்பக்கம் இருக்கக்கூடிய டா கடை இருக்கும், அந்த டா கடைக்கு போகலாம் என்று பார்ப்பார்கள். டீ கடைக்கு போகாமல் சாக்கடைக்கு போகக்கூடிய மனநிலை ஏற்படும். அதிலிருந்து வெளிவாருங்கள். நன்மைக்காக சொல்கின்றேன், டீ கூட ஒரு போதைப் பொருள் மாதிரிதான், அதையும் தவிருங்கள் என்று தான் சொல்லி வருகின்றேன். இருந்தாலும் இந்த பேய்க்கு அந்த பேய் பரவாயில்லை என்று சொல்லும் போது இது பேய் அல்ல, ஏதோ ஒரு பானம், ஊக்க பானம், அவ்வளவுதான். அதனால் இப்படி போன்ற மனநிலை மாதத்தினுடைய மத்திய வழக்கிலே வருகிறது, அதிலே சென்று சிக்கிக் கொள்ளாதீர்கள். அதேபோல் வாரத்தின் ஜூன் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று சந்திரன் பன்னிரெண்டாம் நிலைக்கு வருகிறார். அப்போது ஏதேனும் வீண் விரய செலவுகள் உங்களுடைய மனநிலையிலே மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டால்தான் வருமே தவிர, இந்த இடத்திலும் கூட அஷ்டம ஸ்தானத்து அதிபதி சூரியன் ஆறாம் இடத்திலே சென்று மகாலட்சுமி யோகத்தை பெற்று அங்கிருந்து சந்திரனை பார்க்கும்போது மிகப்பெரிய அருளும் அற்புதமும் உங்களுடைய ராசியின் மீது குரு பார்வை வேறு. வார கடைசியும் அற்புதமாக இருக்கும். ஆனால் நல்லவருடைய நட்பு, கெட்டவர்களுடைய சகவாசம் இல்லாமல் இருப்பது, கெட்டவற்றை சிந்திக்காமல் இருப்பது மிகப்பெரிய ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பை தருகிறது. எனது அன்பு நேயர்களே, கிரகங்கள் தரக்கூடிய இந்த வாரத்திலே சந்திரனை வைத்துத்தான் வார பலனை சொல்ல முடியும். மற்ற கிரகங்கள் அதோடு இணைத்து சொல்லும் போது ஏழரை சனியிலும் எளிமையாக உயரங்களை பெறக்கூடிய வாரங்களுள் இது ஒன்று. முயற்சி செய்தால் முன்னேற்றம் என்பது இருக்கும். இருக்கும் இடத்திலேயே இருந்துவிட்டு பலன் சொன்னீர்களே, நான் இங்கே தானே இருக்கிறேன் என்றால், முயற்சி என்றால் முன்னேற்றம் என்பது இருக்கும். அதனால்தான் இதுவரை சோர்ந்திருந்தவர்களுக்கு சூரியன் செவ்வாய் தரக்கூடிய ஆக்கமும் ஊக்கமும் இப்போது கிடைக்கிறது. மகர ராசி என்பவர்களே, அதை தொடர்ந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாரத்திலே இருபத்தி ஒன்னு ஆறு என்று பௌர்ணமியை பற்றி பேசினேன். பௌர்ணமி பற்றி சொல்லியிருந்தேன். ஜேஷ்டாபிஷேகம் அன்று விஷ்ணுவினுடைய பாத தரிசனத்தை ஸ்ரீரங்கம் கோயிலிலே காண முடியும். முடிந்தால் காணுங்கள், இல்லை என்றால் இல்லத்திலேயே உள்ளத்திலேயே விஷ்ணுவின் பாதத்தை நீங்கள் கண்டு நீங்கள் ஆனந்தப்படுவதிலும் கூட அருள் கிடைத்துவிடும். இருபத்தி ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் எட்டாம் நாளாக வருகிறது. அந்த நாளிலே மூன்று திதிகள் ஒன்றாக வரக்கூடியது. அதனால் அது அவமாகம் என்று போட்டிருக்கும் பஞ்சாங்கத்திலே. இந்த நாளிலே தான தர்ம காரியங்கள் சிறப்பை தரும். அறுபது நாட்களும் சித்தயோகம்தான் தன்ய நாளாக அமைகிறது. இந்த நாளிலே சனி தோஷம் விலகுவதற்கு, சனிக்கிழமைய சனி தோஷம் விலகுவதற்கு அருகிலே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது, இஷ்ட தெய்வங்களுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்வது, அல்லது இல்லத்திலேயே ஏதேனும் முடிந்தால் தீபமேற்றியோ அல்லது ஒரு ஹோமம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தால் செய்வது சகல பாவங்களையும் போக்கி வெற்றிக்கான வழிகளை ஏற்படுத்தும். இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் ஒன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் பூராடம் நட்சத்திரம் ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை மாலையில, அதன் பின்பு உத்திராடம். இந்த நாளில ரோஹிணி நட்சத்திரத்துக்காரர்கள் ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு மாலை ஆறு நாற்பத்தி ரெண்டு வரை ரோஹிணி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்கும். ஆகையினாலே உங்கள் இல்லத்து ரோஹிணி நட்சத்திரத்துக்காரர்கள் யாரேனும் இருந்தால், உடன் வேலை செய்யக்கூடியவர்கள் ரோஹிணி நட்சத்திரத்துக்காரர்களாக இருந்தால் சற்று கவனத்தோடு அவர்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும், அவ்வளவுதான். எனது அன்பு மகர ராசி நேயர்களே, இந்த வாரத்திற்கு பூஜை என்றால் செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய அருள் அற்புதமாக வேண்டும். சூரியனும் மிக சிறப்பாக இருக்கிறது. எல்லா நாளும் மாலை வேளையில விளக்கேற்றி வழிபாடு செய்வது சிறப்பை தரும். குறிப்பாக செவ்வாய் கிழமை அம்மன் வழிபாடு, முருகன் வழிபாடு.
வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே லட்சுமி தாயாருக்கான வழிபாடு, சனிக்கிழமைகளிலே சனி பகவானுக்கான வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலே சூரியனுக்கு முன்பு எழுந்து சூரியனுக்கு அர்க்கியம் செய்தால் இந்த வாரத்திலே மிக சிறப்புகளை காணலாம். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். சூரியனுக்கு முன் எழ பழகுங்கள். வெற்றி என்பது உங்களை தானாக தேடி வரக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கும். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசியில இருப்பின் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி.